பிரதர் VIMAL RAJ உங்களுக்கு தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து போன ஹண்ட்லேயே ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு போன ஹண்ட்டில் தேன் கிடைக்கல. ஸோ இந்த ஹண்ட்டில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு கொடுக்காப்புளி மரங்க. இந்த கால்வாயினுடைய இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒரு கிளை போகுது. அந்த கிளையில தான் ஒரே ஒரு பொந்து கிடச்சிது. ஸோ அந்த பொந்தில் எவ்வளோ தேன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம தேன் எடுத்துகிட்டு இருக்க அந்த கூட்டுக்கு மேலே தான் ஒரு பாம்பு அண்ணன் சட்டையை கழட்டி போட்டு போயிருந்தாப்புல. சட்டை ரொம்ப புதுசாக இருக்குது, வாசனைலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ டக்குன்னு வந்து தேன் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். இது என்ன நெக்டார் அப்படிங்கிறத எக்ஸாக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியலங்க. பட் ஆனால் தேன் நல்லா எல்லோ டெக்ஸ்சரில் நல்லா ஃபெர்மெண்ட்டாக இருக்குது, ஒயினியாக இருந்துச்சு. நீங்கள் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக இந்த ஹண்ட்டினுடைய டே 5ல தான் இந்த கூடு எடுத்தோம். முதல் கூடு இதுதான். இதுக்கப்புறமா ஒரு 15 கிலோமீட்டர் சுற்றி மொத்தமாக ஒரு 12-13 கஸ்டமருக்கு எடுத்தோம். ஸோ சில நேரங்களில் ஒரு தோப்பில் ஒரே மரத்திலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5-6 கிலோ எடுப்போம். ஒரு சில நேரங்களில் இப்போ இந்த கூடை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிச்சி வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் சுற்றி வந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3/4 கிலோ தான் கிடச்சிது. இன்றைக்கி நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குது. பட் மழை கிழ வந்துருச்சுன்னா இதை எடுக்க முடியாது. மழை விடுற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு நடுவில் தான் இந்த விர்ச்சுவல் honey hunt ப்ரோக்ராம் வந்து ஒவ்வொருத்தருக்காக கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ யாருக்குன்னா லேட் ஆகுது இல்லை ரொம்ப வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் விரும்புகிற மாதிரியே உங்களுக்கு தரமான காட்டுத்தேனை சூப்பராக எடுத்து கொடுத்துருவோம்.
ஸோ பாருங்கள், வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் புழுராட்டு இல்லை, மகரந்தம் இருக்க பகுதி, சரிங்களா? புழுராட்டாக இருந்தால் நாங்கள் அப்படியே கட் பண்ணிடுவோம். தேன் இருக்குது, நல்லா ஒயிட் டெக்ஸ்சரில் இருக்குங்க.
இந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3/4 கிலோ தான் கிடச்சிது. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக மற்ற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே எடுத்தோம். ஸோ மொத்தமாக சேர்த்து போட்டு தான் பிழிஞ்சு நான் 1 கிலோ ஃபில் பண்ணுறேன். அடுத்த 1/4 கிலோ வந்து அந்த கூடுகளிலிருந்து எடுத்து போட்டு பிழிஞ்சிட்டேன். ஸோ பிரதர் உங்களுக்கு 1 கிலோ ஃபில் பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இது வந்து லேபிள்லாம் ஏன் ஓட்டலைன்னா பாட்டில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. உங்கள் மொத்தமாக ஒரு 5 பேருக்கு செப்டம்பர் ஹண்ட்லேருந்து கொண்டு வந்தேன். அந்த 5 பாட்டிலுமே வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்ததுனால உடச்சிட்டாங்க ட்ராவல்ஸில். ஸோ எக்ஸ்ட்ரா பாட்டில் இருந்துச்சு, அதை போட்டு ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். ஆஃபீஸ் போனதுக்கப்புறமா உங்களுக்கு லேபிள்லாம் ஒட்டி கொடுத்துருவாங்க. Thank you.